கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்கி மான்சி என்ற ஒரு பிரபல பேஸ்பால் வீரர் அறுபத்தி மூணாவது வயதில் மரணப்படுக்கையில் இருந்தார். அவருடைய வாழ்நாள் சாதனைகள் எல்லாம் பலராலும் போற்றி பேசப்படுகிறது. பேஸ்பால் விளையாட்டின் அடிப்படை நுணுக்கங்களை அவர் அறிந்திருந்தார். அவரைப் போலவே நாமும் புகழ் பெற வேண்டும் என்று அநேக வீரர்கள் அவர் பயிற்சி பெற்ற மையத்திலேயே பயிற்சியும் பெற்று வந்தார்கள். அவரிடத்திலே பேஸ்பால் விளையாட்டை பயின்று கொண்டிருக்கும் இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள், அதை சொல்லுங்கள் என்று கேட்டார். அப்பொழுது அவர் சொன்னார், நீங்கள் பேஸ்பால் விளையாட்டில் என்னை பின்பற்றுங்கள், ஆனால் வாழ்க்கையிலே என்னை பின்பற்றாதீர்கள். என்னை மாடலாக கொள்ளாதீர்கள். இந்த உலகத்திலே நீங்கள் பின்பற்ற வேண்டிய மாதிரி ஒருவர் உண்டென்றால் அது தேவகுமாரனாகிய இயேசு. அவர் வைத்த மாதிரியை அவருடையவர்கள் பின்பற்றினார்கள். எனவே தேவகுமாரனை உடையவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பார்த்து உங்கள் வாழ்வியலை கற்றுக்கொள்ளுங்கள். பேஸ்பால் விளையாட்டில் வேண்டுமானால் நான் எப்படி விளையாண்டேன் என்று என்னுடைய பழைய விளையாட்டுகளை பார்த்து அந்த நுணுக்கங்களை கற்றுக்கொள்ளுங்கள். நான் வாழ்நாளின் கடைசி தருணத்திலே நான் ரட்சிப்படையவில்லையே என்று யோசிக்கின்றேன். நீங்கள் சிறந்த விளையாட்டு வீரராக இருக்கும்போதே உங்கள் வாழ்க்கையை தேவகுமாரனுக்கு ஒப்புவீங்கள். அப்பொழுது நீங்கள் பயமின்றி இந்த உலகத்திலே குடியிருப்பீர்கள். உங்கள் வாழ்நாள் நீடித்திருக்கும். நித்தியத்தை குறித்த ஒரு மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். இதைத்தான் நான் சொல்ல விரும்புகிறேன் என்று சொன்னார். நாம் சர்வலோகத்தையும் படைத்த தேவகுமாரன் மனிதனாக வந்து நமக்கு முன் மாதிரியை வைத்து போனார். அவருடைய மாதிரியிலே அவரை பின்பற்றும் அவருடைய சீஷர்கள் நடந்தார்கள். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம், இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள், ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். பிலிப்பியர் மூணாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், சகோதரரே, நீங்கள் என்னோட கூட பின்பற்றுகிறவர்களாகி நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுகிறபடி நடக்கிறவர்களை மாதிரியாக நோக்குங்கள். நாம் தேவகுமாரனின் மாதிரியிலே நமக்கு வழிகாட்டுகிறபடி நடக்கிறவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அவரை பின்தொடர்ந்தார்கள், நாம் அவர்களை பின்தொடர்ந்து வருகின்றோம். எனவே பரிசுத்தவான்களின் வாழ்க்கையை பார்த்து அவர்களுடைய மாதிரியை பின்பற்றுவோம். ரட்சிப்பை இழந்து போனவர்களிடத்திலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது ஒன்றுமில்லை. கர்த்தரை பின்பற்றி அவர் இருக்கும் பரம வாசஸ்தலத்துக்கு நாம் செல்வோமாக. அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை கர்த்தர் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.